வணக்கம் நண்பா. இந்த துயரமான செய்தியை சொல்வதில் ஒரு இந்தியராய் வெட்கப்படுகிறேன். கடந்த 2018ஆம் ஆண்டு குன்றத்தூரில் ஒரு ராட்சசி உருவெடுத்தாள். இவளை ராட்சசி, பிசாசு, அரக்கி, பிடாரி என்று அழைக்க முடியாது. இவள் அவர்களை விட கொடூரமானவ. இவளை திட்டுவதற்கு கடுமையான வார்த்தை தமிழில் கிடைக்குமா எனத் தேடினேன், கிடைக்கவில்லை. மோக உணர்வுகளுக்கு அடிமையாகி காம இச்சையில் தவறு செய்யும் பெண்கள் தற்போது அதிகரித்து வருகிறார்கள். ஆண்கள் இதை தனக்கு சாதகமாய் எடுத்து அந்த பெண்ணின் மகிழ்வான வாழ்க்கையை அழித்துவிடுகின்றனர். கலியுகம் முடிந்து காமயுகம் வந்துவிட்டதாகவே நினைக்கிறேன். ஒருவருக்கு பாலியல் தூண்டுதலால் காம உணர்வுகள் தலைதூக்குகிறது எனில் அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அவரது உணர்வுக்கு ஒன்றும் அறியாத உயிர்கள் ஏன் சாக வேண்டும்? குன்றத்தூர் அபிராமிக்கு தீர்ப்பு வழங்கிய நீதிபதி செம்மல் அவர்கள் இந்த தீர்ப்பின் மூலமாக நீதியின் செம்மலாகவே மாறிவிட்டார். அவருக்கு பெண்கள் மற்றும் குழந்தைகள் சார்பாக ஒரு சல்யூட். இனி அந்த ராட்சசியான அபிராமி என்ன செய்தாள் என பார்ப்போம். குன்றத்தூரின் அருகில் உள்ள மூன்றாம் கட்டளை என்ற பகுதியை சேர்ந்தவர் விஜய். இவர் பிரைவேட் பேங்க்ல வேலை பார்த்து வந்தார். இவருக்கு என்று வாய்த்தவள்தான் அபிராமி. இவர்களுக்கு அஜய் என்ற 7 வயது மகனும் கார்னிகா என்ற 4 வயது பெண் குழந்தையும் இருந்தனர். 2018 இல் டிக்டாக் நல்லா பீக்ல இருந்த நேரம். இப்போ டிக்டாக் நம்ம இந்தியாவில் இல்லை. இந்த டிக்டாக்கில் வீடியோ போட்டு பிரபலமான அபிராமிக்கு அவ வீட்டுக்கு பக்கத்தில் பிரியாணி கடையில் வேலை பார்த்து வந்த சுந்தரம் என்ற நாயுடன் பழக்கம் ஏற்பட்டது. பிரியாணி கொடுப்பது போல் அடிக்கடி அவன் அபிராமியின் வீட்டிற்கு வந்துள்ளான். அவன் அவளது அழகை வர்ணிக்கத் தொடங்கியுள்ளான். அந்த வர்ணிப்பில் மோக தீயானது அபிராமியின் உடம்பில் பற்றிக் கொண்டது. இந்த பழக்கம் நாளடைவில் திருட்டு மோகமாக மாறியது. இவர்களது இந்த கள்ளத்தனமான விவகாரம் கணவரான விஜய்க்கு தெரியவர அவர் கண்டித்துள்ளார். இதனால் புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதில் ஆத்திரமடைந்த அபிராமி திருட்டு நாயுடன் சல்லாபமாய் வாழ முடிவெடுத்து இதற்கு தடையாக உள்ள கணவன் மற்றும் குழந்தைகளை கொலை செய்ய முடிவு செய்தாள். ஒருநாள் இரவு அவளோட புருஷன் விஜய் பேங்குல வேலை முடிந்து வர லேட்டாகியிருக்கு. அப்போ மோகத்தீக்கு இரையான அபிராமியின் உடம்பு சல்லாபம் வேண்டி துடித்துள்ளது. அவ உடம்பிற்காகவே காத்து கிடந்த அந்த பிரியாணிக்கடை நாய் ஒரு கொடூரமான ஐடியாவை அவளுக்கு கொடுத்தான். புருஷன் வருவதற்குள் அவன் சொன்னபடி செய்ய முடிவெடுத்த அவ தன் வயிற்றில் 10 மாதங்கள் சுமந்து வளர்த்து பெற்றெடுத்து தன் மாரோடு அணைத்து தன் இரத்தத்தை பாலாக கொடுத்து தான் ஆசையாய் வளர்த்து வந்த 2 குழந்தைகளுக்கும் பாலில் விஷத்தை கலந்து கொடுத்துவிட்டு சல்லாப வாழ்க்கை வாழலாம் என்ற கீழ்த்தரமான கனவோடு துணிகளை அள்ளிக்கொண்டு கிளம்பியிருக்கா.
இரவு வேலை முடிந்து வந்த அவளின் கணவர் வீடு வெளியில் பூட்டப்பட்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். அவரிடம் இருந்த சாவியை வைத்து திறந்து உள்ளே போய் பார்த்தவருக்கு இடி காத்திருந்தது. தன் அன்பு குழந்தைகள் இருவரும் வாயில் நுரை தள்ளி இறந்து கிடப்பதை பார்த்து கத்தி அழுதுள்ளார். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வந்துவிட்டனர். உடனே தகவல் காவல்துறைக்கு போனது. செய்தி கேட்டு அதிர்ச்சியடைந்த காவல்துறை அந்த இரண்டு வெறிநாய்களை கவ்வி பிடிக்க வேட்டை புலிகளாய் உருமாறி தேடுதல் வேட்டையில் இறங்கினர். எங்கோ பதுங்கி இருந்த இரண்டு நாய்களும் சில நாட்கள் கழித்து தப்பிச் செல்வதற்காக கோயம்பேடு பேருந்து நிலையம் வருகையில் கவ்வுவதற்கு காத்திருந்த வேட்டை புலிகளான நமது காவல்துறையிடம் சிக்கினர். அப்போது சிறையில் அடைக்கப்பட்ட இவர்கள் 7 வருடமாக சிறையில் இருந்து வந்தனர். இச்சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை காஞ்சிபுரம் சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி செம்மல் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்று வந்தது. இவ்வழக்கு தொடர்பான தீர்ப்பு ஜூலை 24ஆம் தேதி வழங்கப்பட்டது. அழகாய் தலை வாரி ஹேர்பின் குத்தி நகங்களை பெரிதாக வளர்த்து அதற்கு நெயில் பாலிஷ் போட்டு ஜம்முன்னு போலீஸ் வேனில் நீதிமன்றம் வந்திறங்கினாள் அபிராமி. முகத்தில் சோகமில்லை, துக்கமில்லை. இன்னும் அவள் உடம்பின் மோகத் தீ அணையவில்லை என்பது அவளை பார்த்ததும் தெரிந்தது. கூடவே சுந்தரம் என்ற அந்த வெறிநாயையும் காவல்துறை அழைத்து வந்திருந்தனர். இருவருமே முகத்தில் மாஸ்க் போட்டிருந்தனர். மாஸ்க் போட்டபடி குற்றவாளி கூண்டில் நிற்கும் இரண்டு நாய்களையும் நீதிபதி பார்த்ததும் ரத்தம் கொதிப்பானார். முதலில் மாஸ்கை கழட்டி எறியுங்கள் என்று ஆவேசமாய் சொன்னார். அடுத்த கணமே அவர்கள் முகத்திலிருந்து மாஸ்கை அகற்றினர் காவல்துறையினர். அபிராமியின் முகத்தையும் அவளது அலங்காரத்தையும் பார்த்த நீதிபதி இன்னும் சூடானார். மதியம் 12:30 மணிக்கு நீதிபதி செம்மல் அவர்கள் அனைவர் முன்னிலையிலும் பெற்ற குழந்தைகளை இரக்கமின்றி கொன்ற அபிராமி தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி என்றும், கொலைக்கு உடந்தையாக இருந்த அபிராமியின் கள்ளுறவான சுந்தரமும் குற்றவாளி என்றும் தீர்ப்பு வழங்கியவர். இவர்களின் தண்டனை விபரங்களை மதிய உணவு இடைவெளிக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழித்து வந்து வாசிக்கிறேன் எனச் சொல்லி சென்றார். ஒரு மணி நேரம் கழித்து வரும் நீதிபதி குறைவான தண்டனையை தருவார் என எதிர்பார்த்து அந்த மோக அழகி அபிராமி காத்திருந்தாள். ஆனால் நடந்தது வேறு. அடுத்த 10 நிமிடத்தில் நீதிமன்றமே பரபரப்பானது. ஒரு மணி நேரம் கழித்து வருவதாக சொல்லி சென்ற நீதிபதி 10 நிமிடத்தில் திரும்பி வந்து தன் இருக்கையில் அமர்ந்தார். அப்போது குற்றவாளிகளான இரு வெறிநாய்களும் நீதிபதியிடம், நாங்கள் ஏற்கனவே 7 வருஷம் சிறையிலேயே கழித்துவிட்டோம். எங்களுக்கு வயதான தாய் தந்தையர் உள்ளனர். அவர்களை கடைசி நேரத்தில் பாதுகாக்க வேண்டும். அதனால் குறைந்தபட்ச தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று ஒன்றாற்போல கெஞ்சினர். இதை கேட்ட நீதிபதி சுத்தியலால் இருவர் மண்டையிலும் அடித்து உடனே கொன்றுவிடலாமா என்பது போல் வந்த கோபத்தை அடக்கியபடி அவர்களை பார்த்து, உங்களுக்கு வயதான பெற்றோர் இருப்பது உங்களின் கள்ள உறவின்போது தெரியவில்லையா? பிஞ்சு குழந்தைகளை கொன்றபோது நினைவுக்கு வரவில்லையா என்றவர் தொடர்ந்து, சாப்பிடலாம் என்றுதான் சென்றேன், ஆனால் சாப்பிடத் தோணவில்லை. இரக்கமற்ற உங்களுக்கு தண்டனையை வாசிக்காமல் போனதால் எனக்கு சாப்பாடு இறங்கவில்லை. அதனால்தான் தண்டனையை வாசித்துவிட்டு நிம்மதியாய் போய் சாப்பிடலாம் என வந்துவிட்டேன் என்றவர் தண்டனை விபரங்களை வாசிக்கத் தொடங்கினார். இவர்கள் இரக்கமின்றி செய்த இந்த கொடூர குற்றத்திற்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை விதிக்க வேண்டும். ஆனால் பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்பது தவறானது எனச் சொன்ன காந்தி தேசம் இது என்பதால் கணவன் இருக்கையில் கள்ளத்தனமாய் வேற்று ஆண் மீது மோகம் கொண்டு தான் பெற்ற பிள்ளைகளை சிறிதும் இரக்கமின்றி விஷம் கொடுத்து கொன்ற அபிராமியும் இதற்கு உடந்தையாக இருந்த சுந்தரமும் 15,000 ரூபாய் அபராதத்துடன் வாழும் வரை சிறையிலேயே வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இவ்வழக்கை முடிக்கிறேன் என கோபமுடன் தண்டனை எழுதிய பேனாவின் நிப்பை அழுத்தி உடைத்துவிட்டு அபிராமியை மீண்டும் ஒருமுறை எரிப்பது போல் பார்த்துவிட்டு எழுந்து சென்றார். நீதிபதி சென்றதும் அபிராமியும் சுந்தரமும் முகத்தை மூடி அழுதனர். காவல்துறை அவர்களை சிறைக்கு அழைத்துச் சென்றனர். மோக உணர்வு என்பது அவரவர் தனிப்பட்ட பாலியல் தூண்டலை பொறுத்தது. ஆனால் எது தவறு என தெரியாத அளவிற்கு சுயநினைவு அழிந்து உயிர்களை அழிக்கும் அளவிற்கு செல்வது மடத்தனம். அதனால் வாழ்க்கைதான் நிம்மதியற்று போகும். எவர் உயிரையும் அழிக்கும் அதிகாரம் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு தனி மனிதனுக்கும் கிடையாது என்பதே நியதி. திருமணம் நடந்து பல வருடமாகியும் குழந்தைகள் இல்லாமல் மருத்துவமனைகளுக்குச் சென்று பணத்தை கொட்டி தவம் கிடக்கும் இந்த காலத்தில் பெற்ற குழந்தைகளை இரக்கமின்றி கொல்லும் பிசாசுகளை உடனே சுட்டுக் கொல்ல வேண்டும் என்பதே என் விருப்பம். நன்றி.